ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு தலையும் வாலும். வேதாகமத்தில் கர்த்தர் கொடுத்த ஒரு விலையேறப்பெற்ற ஒரு வாக்குத்தத்தம், கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். இது உபாகமம் 28 அதிகாரம் 14 வசனம் சொல்லப்படுகிறது. இந்த வசனத்தின் அடிப்படையிலே யார் தலை என்பதை குறித்தும் யார் வால் என்பதை குறித்தும் நாம் பார்க்கலாம். முதலாவது யார் தலை? வேதம் சொல்லுகிறது, மூப்பனும் கனம் பொருந்தினவனுமே தலை. இது ஏசாயா 9 அதிகாரம் 15 வசனம் சொல்கிறது. ரெண்டாவது, ஸ்திரீக்கு புருஷன் தலை, புருஷனுக்கு கிறிஸ்து தலை, கிறிஸ்துவுக்கு தேவன் தலை, சபைக்கு கிறிஸ்து தலை என்று 1 கொரிந்தியர் 11 அதிகாரம் வசனம் 3 மற்றும் எபேசியர் 5 அதிகாரம் வசனம் 23. இந்த அதிகாரங்களில் வேதத்தில் சொல்லப்படுகிறது யார் தலை என்பதை பார்க்கலாம். அடுத்தபடியாக யார் வால் என்பதை வேதத்திலே பார்க்கலாம். பொய் போதகம் பண்ணுகிற தீர்க்கதரிசியே வால். எப்படி? பொய் போதகம் பண்ணுகிற தீர்க்கதரிசியே வால். ஏசாயா 9 அதிகாரம் 15 வசனம் இவ்விதமாக சொல்கிறது. மூன்றாவது தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் செய்ய வேண்டியது என்ன? கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அதன்படி நடந்தால் கர்த்தர் உன்னை தலையாக்குவார். கர்த்தருடைய கட்டளையின்படி நடந்தால் கர்த்தர் உன்னை தலையாக்குவார். இது உபாகமம் 28 அதிகாரம் 14 வசனம். ஆகவே இந்த வசனங்களை வாசித்து பார்த்து நாம் வாலாகாமல் தலையாகுவோம் என்று கர்த்தர் சொன்ன வசனத்தின்படி நாம் வாலாகாமல் தலையாக ஆண்டவர் கட்டளையிடுவார். மட்டுமில்லாமல் நாம் கீழாகாமல் மேலாவோம் என்ற விசுவாசத்தோடு வசனங்களை பார்த்து நாம் சிந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.